ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Jesus to Christ channel மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் அருண். புத்தாண்டு பிறந்துருச்சு. நம்ம சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நியூ இயர் அன்னைக்கு ஒரு நல்ல வைப்பில் அதை ஸ்டார்ட் பண்ணால் அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இந்த மனநிலை சரியானது தான். ஏன்னா ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்கள் மட்டுமே கொண்டாடி கொண்டிருந்த இந்த புத்தாண்டு இன்றைக்கு அனைவராலும் கொண்டாடப்படுது. எல்லாரும் அவங்களுடைய மதத்தினுடைய நம்பிக்கையின்படி அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பரிணாமத்தை எட்டிக்கிட்டே இருக்குது. முதல்லலாம் குடும்பத்தளவில் கொண்டாடுவோம், குடும்பமாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு விருந்து வச்சு சாப்பிடுவோம். அடுத்து அது கூட்டமாக கொண்டாடுற ஒரு நிகழ்வாக மாறிச்சு. புதிய இடங்களில் கூடுறது. இப்போ சென்னை மாதிரியான இடங்களில் மெரினா பீச்சில் எல்லாரும் கூடுவாங்க. கூடி பட்டாசு வெடிக்கிறது, பலூன் பறக்க விடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி போச்சு. அடுத்த கட்டமாக அது வந்து ஒரு பார்ட்டி கலாச்சாரத்துக்குள்ளேயும் போச்சு. அதாவது கொஞ்சம் வணிகமயமாக்கப்பட்ட அந்த பார்ட்டி கல்ச்சருக்குள்ளே போயிடுச்சு. பார்ட்டி கல்ச்சருங்கிறது முதல்ல இருந்தே இருக்குது. இருந்தாலும் அது வந்து ஒரு மேல்மட்ட மக்களுக்கானதாகவே இருந்தது. இப்போது எல்லாருக்கும் அது கிடைக்குது. ஸோ இந்த அத்தனை கொண்டாட்டத்திலும் முக்கியமானதாக இருக்கிறது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. இந்த ஆண்டின் முதல் நாள் நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம்னா அது தொடரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். இது சரியானதா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பார்க்கும் பொழுது அது கரெக்டு தான். ஏன்னா அந்த வருடத்திற்கான திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம தீட்டியிருப்போம். அதை ஒரு நல்ல ஒரு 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 அதான் சொல்கிறேன், ஒரு நல்ல வைபோடு அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதுல தப்பில்லை. ஆனால் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் போதுமா அப்படின்னா அங்கே தான் இல்லை. அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு இந்த கொண்டாட்ட மனநிலை மட்டும் போதாது. இந்த ஜனவரி 1 அப்படிங்கிறது வந்து புத்தாண்டுக்கானதாக மட்டுமே சிலர் நினைக்கிறோம். அது இல்லை. புத்தாண்டை விட கூடுதல் சிறப்பு இந்த நாளுக்கு உண்டு. அது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் பெருவிழாவிலிருந்தே ஆரம்பிக்கலாம். கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு நாள் கொண்டாடுற பண்டிகைன்ட்டு தான் நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி இல்லை. கிறிஸ்மஸுங்கிறது வந்து 8 நாட்கள் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை. கிறிஸ்மஸ் ஆக்டேவ்னு சொல்லுவோம். நீங்கள் கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், ஈஸ்டர் இதெல்லாமே வந்து 8 நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அப்போது அந்த கிறிஸ்மஸ் வந்து கிறிஸ்து பிறப்பில் ஆரம்பித்து இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு, அதாவது இயேசுவுக்கு இயேசுன்னு பெயர் வைத்தாங்க இல்லையா, அந்த நிகழ்வோடு அந்த 8ஆம் நாள் முடியுது. ஸோ இந்த 8ஆம் நாள் இந்த உலகத்திற்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுளினுடைய மனிதத்தன்மையை குறித்து அது அதிகமாக பேசுது.
இன்றைக்கு வந்து நீங்கள் மாஸ்க்கு போயிருந்தீங்கன்னா மாசினுடைய நிருபங்கள் இருக்கு இல்லையா, அதாவது மாசினுடைய இறை வார்த்தை, அதை கவனிச்சிருந்தீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் வாசகம் வந்து எண்ணிக்கை ஆகமத்திலிருந்து நம்ம படிச்சிருப்போம். அதில் கடவுள் மோசேக்கு சொல்கிறார், அதாவது மக்களுக்கு எப்படி ஆசி வழங்கணும் அப்படின்னு வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, என் முகத்தை மக்களிடம் திருப்புவேன். இது வந்து சொல்லப்பட்ட காலத்தில் இதனுடைய அர்த்தம் யாருக்குமே புரிஞ்சிருக்காதுங்கிறத விட அதை யாராலும் உள்வாங்கி கொண்டிருக்க முடியாது. ஏன்னா யூதர்களை பொறுத்தவரை கடவுளை முகம் முகமாக பார்க்க முடியாது. பார்த்தா என்னாகும், நம்ம செத்து போயிடுவோம். அப்போ அவங்க கடவுள் முன்னிலையில் தன் முகத்தை மறைத்து கொள்வார்கள். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, கடவுள் நமக்கு நேராக அவருடைய திருமுகத்தை காட்டுறார். திருமுகத்தை காட்டி நமக்கு ஆசி வழங்குறார். அப்போ இந்த இறைவார்த்தையினுடைய அர்த்தம் எப்போ புரியுது அப்படின்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் அது புரியுது. கடவுள் மனிதனாக வந்தபோது தான் அது புரியுது. ஏன்னா ஒரு காலத்தில் கடவுளை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற நிலையிலிருந்து கடவுள் நம் முன்னாடி முகமுகமாய் பார்க்கின்ற அளவுக்கு அவர் தோன்றார். அதுதான் கிறிஸ்மஸ். அப்போ இந்த கிறிஸ்மஸை வந்து நம்ம 8 நாள் கொண்டாடும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த சேனல் ஆரம்பிக்கிறப்போ நான் அதிகமாக சொல்ல விரும்பியது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் கடவுளாக பார்க்குறோம், தப்பே இல்லை, அதுதான் கரெக்டானது. ஆனால் அவருக்குள்ளே இருந்த மனிதத்தை நம்ம மறந்துடுறோம். அவர் சக மனிதனாக நம்மளை போல வாழ்ந்தாரு அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கே தயாராக இல்லை. கடவுள்னு சொல்லி கட்டங்கட்டி அவரை ரொம்ப தூரத்தில் வச்சுட்டு, ஐயோ அவர் செஞ்சதெல்லாம் என்னால் செய்ய முடியாதப்பா அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அது தப்புங்க. நம்ம கிறிஸ்டியனாக இருந்துட்டா இயேசு கிறிஸ்துவால் என்னென்னலாம் செய்ய முடிஞ்சுதோ அது எல்லாத்தையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்பணும். அதை செய்யறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். இது நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்துவே சொன்னது அதுதான். என்னால் செய்ய முடிகிறது எல்லாத்தையும் உங்களாலையும் செய்ய முடியும், செய்யுங்க அப்படிங்கிறார். அப்படி செய்தவர்களைத்தான் அவர் சீடன் என்றே அழைக்கிறார். ஸோ இந்த நியூ இயர் அன்னைக்கு இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படிங்கிற மனநிலையை தாண்டி இந்த உலகத்துக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் சொல்லுகிற செய்தி என்னன்னா, கடவுள் மனிதனாக பிறந்துட்டாரு, அவர் மனித சாயல்ல வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்து அதை வாழ அவர் தூண்டுகிறார். அதனால இந்த புத்தாண்டுக்கு ஒரு தெளிவான முடிவெடுங்க. தயவு செய்து இந்த ப்ராஃபஸி சொல்கிறேன், வாக்குத்தத்தை சொல்கிறேன் அப்படிங்கிற கூட்டங்களுக்கெல்லாம் தேடி ஓடி போய் கிறிஸ்தவத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை தயவு செய்து தேடாதீங்க. கடவுள் தருகிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, கடவுள் நம் முன்னாடி முகமுகமாய் தோன்றுகிறார். புரியுதுங்களா? முகமுகமாய் தோன்றி அந்த கடவுள் தன்மையை மனிதனுக்கு தந்து மனிதனை புனிதனாக்குகிறார். ஸோ இதுக்கு தான் நம்ம தயாராகணும். ஸோ இந்த நாளில் அந்த ஆசீர்வாதத்தை தான் கடவுள் நமக்கு தரார். ஸோ இந்த நாளில் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு வருடம் முழுவதும் அதை வெளிப்படுத்துகிற ஒரு மனிதனாக நாம் வாழ வேண்டும்.
இதுதானே தவிர தயவு செய்து இந்த போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க இல்லையா, நியூ இயர் வாக்குத்தத்தம், new year prophecy ன்னெல்லாம் சொல்லிட்டு பல கூட்டங்கள் அலையுது. தயவு செய்து அதுக்கெல்லாம் போய் கிறிஸ்தவத்தினுடைய மாண்பை குலைக்காதீர்கள். ஏன்னா ஏற்கனவே இந்த தீர்க்க தரிசனம் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் கிறிஸ்துவத்தை நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு ப்ராஃபஸி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் பெஞ்ச மழையை பற்றி சொல்லி அது எந்த அளவுக்கு கேலிக்குரியதாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ப்ராஃபஸிங்கிறதெல்லாம் இருக்குங்க, ஆனால் நம்ம ஆட்கள் சொல்கிறதுக்கு பேர் ப்ராஃபஸியே கிடையாது. உங்களுக்கு அதையும் மீறி சந்தேகம் இருந்ததுன்னா கடந்த 10 ஆண்டுகளில் நம்ம ஆட்கள் சொன்ன ப்ராஃபஸியில் இதெல்லாம் நிறைவேறி இருக்குன்னு பாருங்கள். ப்ரிசைஸாக எதுவுமே இருக்காது. போன போக்கில் அப்படியே அடிச்சு விட்டுருப்பாங்க. இவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் மழை பெய்யும், இவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் பூகம்பம் வரும். மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி ப்ராஃபஸியில் சொல்கிறத நாங்கள் ஜெபிச்சு நிப்பாட்டிடுவோம், அமெரிக்கா அதிபருடைய தேர்தலில் நாங்கள் சொல்கிறதா நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு மடமையான விஷயங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த ப்ராஃபஸியெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. அடுத்தது வாக்குத்தத்தம். நியூ இயர் பிறந்துருச்சுனாலே இந்த வாக்குத்தத்தத்துக்கு பஞ்சமே இருக்காது. நான் வாக்குத்தத்தத்தை எப்படி பார்க்குறேன்னா கிளி ஜோசிய மாதிரி தான் பார்க்குறேன். ஒரு காலத்தில் கிளி ஜோசியெல்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். ஒருத்தர் கிளியை வச்சுட்டு கட்டாக அப்படி சீட்டை வச்சுட்டு உட்காந்துருப்பார். கிளியை கூப்பிடுவார். அந்த கிளி வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டு அவர் கையில் அரிசி போட்டோன்னே டக்குன்னு ஒரு சீட்டை எடுத்து கொடுத்துட்டு போயிடும். அவரை சீட்டை திறந்து பார்த்துட்டு ஓகே கடவுள் உனக்கு இதை தான் சொல்லியிருக்கிறாரப்பா, நீ இப்படி ஆக போகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த கிளி ஜோசியத்துக்கும் நம்ம ஆட்கள் தருகிற வாக்கு தத்தத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பைபிள்லேருந்து சில வசனங்களை எடுத்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான வசனமாக இருக்கணும். இந்த செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சில கோட்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி பைபிள்லேருந்து எல்லாமே பாசிட்டிவாக எடுத்து அதை கொடுத்து கடவுள் உனக்கு தந்தாருன்றவாங்க. அதுதான் காமெடியே. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு 3 வாக்குத்தத்தம் வந்தது. இதை 3ல் எது கடவுள் கொடுத்ததுன்னு தெரியல, கடவுள் ஏன் 3 கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எல்லாமே செய்ய போகிறேன்னு சொல்லி கொடுத்தாரான்னு தெரியல. இந்த காமெடியெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுளுடைய ஆசீர்வாதம் என்பது நாம் கடவுளை அறிந்து கொள்வதற்கு கடவுள் நமக்கு தருகிற அந்த புரிதல், அந்த ஞானம்தான். அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். கடவுள் தன் திருமுகத்தை மனிதர் மீது காட்டுகிறார் அப்படின்னா அதில் அவங்க சொல்ல வர்றது வந்து ஹைப்போஸ்டாட்டிக் யூனியனில் கடவுள் மனிதன் இணைப்புக்கு கடவுள் அந்த ஆசீர்வாதத்தை தரார், அந்த இணைப்பை மனிதனுக்கு தரார். இதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை தான் நம்ம நியூ இயர் அன்னைக்கு பெற்றிருக்கிறோம். இன்னும் கூடுதலாக இந்த கடவுள் மனிதனில் வெளிப்படுகிறாருங்கிறத ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்வதற்காக திருச்சபை இந்த நாளை ஒரு பெருவிழாவாக கொண்டாடுது. அது என்ன பெருவிழா அப்படின்னா, அன்னை மரியாள் கடவுளின் தாய் அப்படிங்கிற பெருவிழா. அதாவது மகனாகிய கடவுளினுடைய தாய் அப்படிங்கிறத குறிப்பிடுது. நிறைய பேருக்கு இன்னமும் இது புரியல. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன்.
அன்னை மரியாள் கடவுளின் தாய் அப்படிங்கிறது வந்து அன்னை மரியாளுக்கு கொடுக்கிற புகழ் கிடையாது, அது இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். அதாவது இயேசு கிறிஸ்து 100% மனிதர், 100% கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த 100% மனிதத்தன்மை அன்னை மரியாளிடமிருந்து வந்தது. அந்த மனிதரை வெறும் மனிதராக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த மனிதர் 100% கடவுளாக இருப்பதனால் அவர் எப்பொழுதும் கடவுள். இங்கே அதுதான் முக்கியம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பும் கருவுருவதற்கு முன்பும் அவர் கடவுள், அவர் குழந்தையாக இருக்கும் போதும் கடவுள், வாலிபராக இருக்கும் போதும் கடவுள், அவர் மரித்தும் கடவுள், உயிர்த்தும் கடவுள், அவர் இன்றும் கடவுள், என்றும் கடவுள் அப்படிங்கிறத மிக அழகாக மிக எளிமையாக சொல்லுகிற ஒரு புரிதல் தான் அன்னை மரியாள் கடவுளின் தாய் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே நம்ம இந்த கொண்டாட்டத்தோடு இணைச்சிக்கணும். இன்னும் கூடுதலாக இயேசு கிறிஸ்துவுக்கு இயேசுன்னு பெயர் வைத்த நாளும் இன்றுதான். கடவுளே மனிதனாக பிறந்தாலும் அவரை திருச்சட்டத்திற்கு உட்படுத்தி அவருக்கு விருத்த சேதனம் செய்து இயேசுன்னு பெயரிடுறாங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் முதல் முதலாக இந்த பூமியில சிந்தினது இன்றைக்கு தான். நம் மீட்பர், நம் இரட்சகருடைய ரத்தம் பூமியில சிந்தின நாள் இது. அந்த நாளில் நம் மீட்பருக்கு இயேசுன்னு பெயரிடுறாங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள் மனதில் நிறுத்திக்கோங்க. வெறும் ஜனவரி 1 ஃபஸ்ட்டு நாள் ஜாலியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் மனதுக்குள் நிறுத்தி வரப்போகிற இந்த நாட்களை மகிழ்ச்சியுடன் வாழுமாறு வாழ்த்துகிறேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.